ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சங்கீதா. இப்போது நம்ம இந்த வேற்றுமையை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இந்த கேள்விக்கு யார் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். பெண்கள் மூன்று விடயங்களை வைத்து ஒரு அன்பான குடும்பங்களை உருவாக்குறாங்க. அந்த மூன்று விஷயங்கள் என்னன்னு நீங்கள் கமெண்ட்ல தெரிவிக்கணும். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், போடுற வீடியோ எல்லாம். வேற்றுமை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேற்றுமைனா என்ன அப்படின்றதுலாம் பார்க்கலாம். பெயரின் பொருளை வேறுபடுத்தி காட்டுவன வேற்றுமை எனப்படும். ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல வேற்றுமைனா? பெயருடைய பொருளை வேறுபடுத்தி காட்டுவன வேற்றுமை எனப்படும். வேற்றுமையுடைய இலக்கணத்தை பார்க்கலாம். ஏற்கும் எவ்வகை பெயர்க்கும் ஈராய் பொருள் வேற்றுமை செய்வன எட்டே வேற்றுமை. அதாவது வேற்றுமை 8 வகைப்படும்னு சொல்லிட்டாங்க. இதில் வேற்றுமைன்னா என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எந்த வகைப்பட்ட பெயர்களுக்கும் இறுதியில் அந்த பெயரின் பொருளை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை எனப்படும். அதாவது பெயருக்கு இறுதியில் உள்ள பொருளை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேற்றுமையுடைய பெயர் முறையை பார்க்கலாம். பெயர் முறைனா என்ன? வேற்றுமையுடைய பெயர் முறையை பார்க்கலாம். பெயரே I, all, கு, இன், அது, கண், விழி என்று ஆகும் அவற்றின் பெயர் முறை. பெயர் வேற்றுமை I, all, கு, இன், அது, கண், விழி என வேற்றுமை 8 வகையாக முறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, வேற்றுமை உருபுகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன எழுதுவோம்? வேற்றுமை உருபுகள் எத்தனை இருக்குது? 7 வேற்றுமை உருபுகள். முதல் வேற்றுமை உருபுகளுக்கும் 6 வேற்றுமை உருபுகள் தான். முதல் வேற்றுமை உருபுகளுக்கும் எட்டாம் வேற்றுமை உருபுகளுக்கும் உருபுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இதன் பிறகு பின்னாடி பார்ப்போம், அதில் உருபுகள் இருக்கா இல்லை அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்கா அப்படின்றதையும் நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பெயருடைய இறுதியில் பொருளை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை எனப்படும். அது 8 வகைப்படும். வேற்றுமை உருபுகள் பெயர் வேற்றுமை, I, all, கு, இன், அது, கண், விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி பார்க்கலாம். முதல் வேற்றுமை ஏற்கும் உருபுகள், அதாவது முதல் வேற்றுமைன்னு சொல்லக்கூடிய பெயர் வேற்றுமை என்னென்ன பெயர்கள், அதாவது என்னென்ன உருபுகளை ஏற்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆறன் உருபும் ஏற்கும் அவ்வுருவே. ஆறன் உருபும் ஏற்கும் அவ்வுருவே. அதாவது எழுவாய் வேற்றுமை ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஆகிய 6 வேற்றுமை உருபுகளையும் ஏற்று வரும். எழுவாய் வேற்றுமை அப்படின்றது ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஆகிய 6 வேற்றுமை உருபுகளையும் ஏற்று வரும். அப்போ எழுவாய் அல்லது பெயர் வேற்றுமை என்பது ஐ, ஆல், கு, இன், அது, கண் ஆகிய 6 வேற்றுமை உருபுகளை ஏற்று வரும். அதுக்கப்புறம் வேற்றுமை உருபுகளை ஏற்காத பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீயிர், நீவிர், நான், எழுவாய், அளபெறா. அதாவது நீயிர், நீவிர், நான் ஆகிய பெயர்ச்சொல் எழுவாய் வேற்றுமை தவிர பிற வேற்றுமை உருபுகளை ஏற்று வராது. அதாவது இதுக்கு முன்னாடி பார்க்கும் பொழுது எழுவாய் வேற்றுமை 6 உருபுகளையுமே ஏற்று வரும்னு சொல்லியாச்சு. அதில் எழுவாய் வேற்றுமையை ஏற்காத பெயர்கள் என்னென்னா நீயிர், நீவிர், நான் ஆகிய இந்த பெயர் சொற்கள் எல்லாமே எழுவாய் வேற்றுமையை தவிர பிற வேற்றுமை உருபுகளை ஏற்று வராது. புரியுதா? நீயிர், நீவிர், நான் அப்படின்ற பெயர் சொற்கள் எழுவாய் வேற்றுமை தவிர, முதல் வேற்றுமையை தவிர பிற வேற்றுமைகளை ஏற்று வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சொற்கள் எல்லாமே 6 உருபுகளை ஏற்று வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் முதல் வேற்றுமையை மட்டுமே ஏற்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.